ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று நடந்த குரூப் 2 எக்ஸாமில் தமிழில் கொஸ்டின் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க, ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து part -1 video. இதில் வந்து உங்களுக்கு 25 கொஸ்டின் நம்ம எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனல் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் Telegram group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பிடிஎஃப் உங்களுக்கு அதில் ஷேர் பண்ணுறோம், அதில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை? அது பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் 11th தமிழில் இருக்குது. படைப்பாக்க உத்திகள் அதில் வந்து இருக்குது. அதில் பாருங்கள், உங்களுக்கு 5வது கொஷினாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே கொஷினை உங்களுக்கு கேட்டிருக்காங்க, 11th இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனலில் டெஸ்ட் பேட்ச் வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் எல்லாமே உங்களுக்கு இந்த வீக்கில் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஷெட்யூல் இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ தமிழ் ஜிகே ரெண்டுக்குமே ஷெட்யூல் இந்த வீக்கில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நேற்று நடந்த குரூப் 2 எக்ஸாமில் எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எவ்வளோ கொஸ்டின், நம்பர் ஆஃப் கொஸ்டின், எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அதை மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 102வது கொஸ்டின், பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை. இதுக்கு ஆன்சர் வந்து சி. இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 9th தமிழில் பேஜ் நம்பர் 173 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் சி. அடுத்து 103வது கொஸ்டின், அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக. ஆன்சர் வந்து பி. இதுவும் பாருங்கள், ரெண்டாவதாக கொடுத்துருக்கான் பாருங்கள். இது அப்படியே ஸ்கூல் புக்கிலேருந்து டேரெக்டாக எடுத்திருக்காங்க, 9th Tamil. அடுத்து பாருங்கள், 104, மாணாக்கர்களே உங்களுக்கு சீரடி இல்லையோ, என்ன வகை வினா என்பதை கண்டறிக. ஆன்சர் டி, கொடை வினா. இது 10th தமிழில் இருக்குது. அடுத்து 105வது கொஸ்டின், பின்வரும் விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கு ஆன்சர் டி. இதை நம்ம ஓனாக எழுதுகிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அடுத்து 106, பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு. உணர்த்தினன். ஆன்சர் தன்மை ஒருமை வினைமுற்று. இது வந்து 11th Tamil பழைய புக்கில் இருக்குது. அடுத்து 107வது கொஷின், முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. இதுக்கு ஆன்சர் டி. அதுவும் ஓனாக எழுதுகிற மாதிரி தான் கேட்டிருக்கான். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. இது பாருங்கள், இதுக்கு ஆன்சர் டி. 8th தமிழில் பேஜ் நம்பர் 43 இருக்குது. அடுத்து 109வது கொஸ்டின், அகரவரிசைப்படுத்தி எழுதுக. இதுக்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து 110, வேர்ச்சொல் கண்டறிய. விடை ஏ. இதெல்லாமே ஓனாக எழுதுகிற மாதிரி தான் கேட்டிருக்கான். அடுத்து படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. ஆன்சர் டி. அடுத்து 112, ஓரெழுத்து ஒரு மொழி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. 7ஆம் வகுப்பு தமிழ் ஓரெழுத்து ஒரு மொழியில் இருக்குது. 7th Tamil புக்கில் அந்த கொஸ்டின் டைரெக்டாகவே இருக்குது. அடுத்து 113வது கொஸ்டினும் ஆன்சர் வந்து டி. அது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். 7th தமிழில் இருக்குது. அடுத்து 114, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அது 10th தமிழில் அந்த புக்லேயே இருக்குது. டைரக்ட் கொஸ்டின் தான், 10th தமிழில் இருக்குது. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆன்சர் வந்து மறுமலர்ச்சி. ஓகேங்களா? அடுத்து 115, பிழையான இணையை கண்டறிக. இது வந்து 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்குது. ஆன்சர் வந்து ஏ. இதெல்லாமே டைரக்ட் கொஸ்டின் தான், நமக்கு புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? 116, சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது 10th தமிழில் இருக்குது. 10th தமிழில் இருந்து உங்களுக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருக்கோம், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து 117, தவறான இணையை கண்டறிய. இதற்கு ஆன்சர் கெந்தம் பற்கள். 118, பொறுத்துக. ஏழாம் வகுப்பு அழியா செல்வம் அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். காசி காண்டம் 10ஆம் வகுப்பு தமிழில் இருக்குது. அடுத்து 119, பொறுத்துக. எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் இந்த வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். அடுத்து 120, ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். Answer B Mayilainathar. 12ஆம் வகுப்பு தமிழ் காப்பி இலக்கணத்தில் இருக்குது. 21, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் சி குமரிலப்பட்டர். திராவிட மொழி குடும்பம் 9ஆம் வகுப்பு தமிழில் இருக்குது. அடுத்து 122, நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது பி ராமேஸ்வரம் பெருங்கோயில். 9th தமிழில் சிற்பக்கலையில் இருக்குது. 123வது கொஸ்டின், இதற்கான ஆன்சர் சி ஸ்கூல் புக்கில் இருக்குது. 10th தமிழில் நிகழ்கலையில் இருக்குது. ஓகேங்களா? தேவதுந்துபி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி? இதுக்கு ஆன்சர் தேவராட்டம். 10th Tamil புக்கில் இருக்குது. நிகழ்கலை அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. 124, இதுக்கு ஆன்சர் பி அறிஞர் அண்ணா. 10th Tamil book பழையதில் இருக்குது. அண்ணாவின் கடிதம் அதில் இருக்குது. அடுத்து 25, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, குமரி என்னும் மூலிகை. இதுக்கு ஆன்சர் டி 9th Tamil பழைய புத்தகத்தில் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு 25 கொஸ்டின் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம இதில் கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்த பார்ட் வீடியோவில் அடுத்த 25 கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் Telegram group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீக்கில் நம்ம ஷெட்யூல் அப்டேட் பண்ணுறோம், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப் 2வில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.